ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை அப்படின்னு மாணிக்கவாசகர் சொன்னா போல சிவபெருமானுக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. இப்படி நம்ம ஒரு பிரதட்சிணத்தை முழுவதுமா வந்து சிவபெருமானை வணங்கினோம் அப்படின்னா அவருக்கு ஆதியும் அந்தமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வரையறை வந்துடும். அந்த வரையறை இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சோமசூத்திர பிரதட்சிணத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பல புராணங்கள்லயும் பாத்தீங்கன்னா தெய்வத்தை தரிசனம் பண்ண சந்தோஷத்துல அந்த தெய்வத்தினுடைய பக்தர்கள் என்ன செய்வது அப்படின்னு தெரியாம பிரதட்சிணமாகவும் அப்பிரதட்சிணமாகவும் அந்த தெய்வத்தை வலம் வந்ததாக புராணங்கள் சொல்லுது. அதாவது தெய்வத்தை கண்ட சந்தோஷத்துல என்ன செய்வது அப்படின்னு தெரியாம தெய்வத்தை இடமாகவும் வலமாகவும் வலம் வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில சிவபெருமானை பிரதோஷ வேளையில சந்தித்த தரிசித்த அந்த ஆனந்தத்தில் நம்ம இடமாகவும் வலமாகவும் மாறி மாறி வலம் வரதை குறிப்பதாகவும் இந்த சோமசூத்திர பிரதட்சிணத்தை நம்ம செய்யறோம். அதே போல கேரளாவுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிவன் சன்னதி மட்டுமே இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல முக்கால்வாசி பிரதட்சிணத்தை பண்ணிட்டு, அதாவது முக்கால்வாசி வலமாக வந்துவிட்டு கால்வாசி திரும்பி இடமாக வரக்கூடிய வழக்கமும் இருக்கு. அந்த வழக்கத்தின் பிரகாரமும் இந்த சோமசூத்திர பிரதட்சிணம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்கள் ஆலகால விஷத்தினால சொல்ல ஒண்ணாத இன்னல்களுக்கு ஆளாகி என்ன செய்வதுன்னு தெரியாம சிவபெருமானை மாறி மாறி வலம் வந்தாங்க இல்லையா? அதே போல நம்ம வாழ்க்கையிலையும் சொல்ல முடியாத பல இன்னல்கள் இருக்கு. அந்த இன்னல்கள்ல இருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நாமளும் சிவபெருமானை, தேவர்கள் எப்படி ஆலகாலத்துக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துன்னு சிவபெருமானை வலம் வந்தாங்களோ அதே போல வலம் வரதை குறிக்கிறது தான் இந்த சோமசூத்திர பிரதட்சிணம். அது மட்டும் இல்லைங்க, இந்த சோமசூத்திர பிரதட்சிணத்தை ஒரு தடவை பண்ணா சிவன் கோயில 1000 தடவை வலம் வந்தத புண்ணியம் கிடைக்குமா. இனிமே பிரதோஷ வேளையில சிவன் கோயிலுக்கு சென்றால் இந்த சோமசூத்திர பிரதட்சிணத்தை செய்து பரமேஸ்வரனுடைய அருளை கோடி கோடியா நம்மளும் வாங்கிக்கலாம்.